KumbaRaasiயை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் சனி பகவான் அந்த ராசி அதிபதியா இருந்தாலும் சதய நட்சத்திரத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. கூட சனிக்கு நேர் எதிர் கிரகமான செவ்வாயோட சேர்ந்து டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பெரிய கண்டத்திலிருந்து நீங்க தப்பிச்சிருப்பீங்க. உங்களுக்கு மூன்றாம் இடத்துல போய் குரு உக்காந்துகிட்டு இருந்தாரு. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு ஆறுதலான விஷயமா தான் நான்காம் இடத்துக்கு குரு போறதை நம்ம பார்க்கணும். நான்காம் இடம்ங்கிறது ஒரு பெரிய ஸ்தான பலம் இல்லாத இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நான்காம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்கிறாரு, பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு, பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, ஐநூறு ரூபாய் கஷ்டப்பட்டு நாள் பூரா உழைச்சி சம்பாரிச்சுட்டு வர ஒருத்தர் ஒரு நூறு ரூபாய கீழே மிஸ் பண்ணா எவ்வளோ பெரிய வருத்தம் இருக்கும். அதெல்லாம் குரு மூணுல இருக்கும்போது நடந்திருக்கும். இப்ப நாலுக்கு வரும்பொழுது பத்தாயிரம் ரூபாய் சம்பாரிச்சுட்டு நூறு ரூபாய ஒரு கோயிலுக்கு டொனேஷன் கொடுக்கறதாவோ இல்லை ஒரு ஏழைக்கு சாப்பாடு வாங்கி தரதாவோ நம்ம மனசார செய்யற ஒரு சுபகாரியம் சுப விரயம்னு சொல்லலாம். அந்த நிலைமை தான் இப்ப வரும். உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆபீஸ்ல வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, வீடா இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷ காலமா உங்களோட பேச்சுக்கு ஒரு மதிப்பில்லாத காரணமா இருந்திருக்கும். ஒரு அவப்பெயர் இருந்திருக்கும். அவருக்கு என்ன தெரியும்னு ஒரு அலட்சிய போக்குல இருந்திருப்பாங்க. அந்த பிரச்சனைலாம் மாறப்போகுது. போதா குறைக்கு எட்டாம் இடத்துல இருக்க கேது ஹெல்த் வைஸும் சரி, மைண்டு வைஸும் சரி உங்களை படாத பாடு படுத்திருப்பாங்க. இப்ப நாலாம் இடத்துல இருந்து கேதுவை தன்னோட கண்ட்ரோலுக்கு குரு கொண்டு வராரு. அதாவது கேல யோகத்தோட ஒரு வகைங்கிறதுனால உங்களுக்கு, ஏன்னா கேதுவை வந்து ஐந்தாம் பார்வையா குரு பார்க்கிறாரு. கேதுவுல இருந்து ஒன்பதாம் இடத்துல குரு இருக்காரு. இது ஒரு வகையான இணைவு. ஆக ஒரு விபரீதமான முறையில நீங்க எப்பயோ ஒரு காரியம் செஞ்சிருப்பீங்க. அந்த காரியத்துக்கான பலன் இப்ப உங்களுக்கு கிடைக்க போகுது. வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்றதுக்கான ஒரு சுப விரயம் ஒண்ணு காத்துக்கிட்டு இருக்கு. வீட்டுல சின்ன சின்ன பராமரிப்பு வேலைகள் செய்வீங்க. குழந்தைகளை கொஞ்சம் கண்காணிப்பு வச்சுக்கணும். உங்கள் கணவன் மனைவி இடையே ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்தா அதை பேசி தீர்க்கிற காலகட்டமா இது இருக்கும். ஆனா ரெண்டாம் இடத்துல இருக்க ராகு ஆசையை தூண்டக்கூடிய அளவுக்கு ஏதாவது செய்வாரு. அதனால புது முதலீடுகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்தவங்கள்ட்ட பார்த்து பேசுங்க. இப்ப KumbaRaasiயை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூன்று நான்கு ஆகிய ரெண்டு நட்சத்திர பாதங்கள் அதுல இருக்கு. இவங்களுக்கு எப்படி நடக்கும்னா, இவங்க பண்ண வேலையை யாரோ சொன்னதா செஞ்சதா சொல்லி பேர் வாங்கிட்டு போயிடுவாங்க. அதாவது ஸ்கிரிப்ட் இவங்களோடது, ஆனா அதுக்கு பலன் வந்து வேற யாருக்கோ போற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களுக்கு ஒரு நல்ல அட்வைசர், நண்பரா இருக்கலாம், தாய் தந்தையா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், அவங்கள்ட்ட ஒரு ஆலோசனை கேளுங்க, தப்பு கிடையாது. அதே சமயத்துல சதய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹெல்த் வைஸ் கொஞ்சம் பார்த்துங்க. ஆனா பண வரவு உங்களுக்கு திருப்திகரமா இருக்கும். ஒரு புது முதலீடு ஒண்ணு செய்ய போற காலகட்டமா இருக்கு. இப்ப பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று பாதங்கள் இருக்கு. அந்த நட்சத்திரத்தை உள்ளவங்களுக்கு ஒரு ஆன்மீக பயணம் ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த ஆன்மீக பயணம் போறதுக்கான ஒரு காலகட்டமா இருக்கு. கணவன் மனைவி இடையே ஒரு அந்யோன்யம் ஏற்படக்கூடிய நேரமா இருக்கு. குழந்தைகளுக்காக ஒரு சுப விரயத்தை செய்ய போறீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு சனிக்கிழமை தோறும் விநாயகர் வழிபாடு மேற்கொள்ளுங்க. ஏதாவது ஒரு நாள்ல போய் விநாயகருக்கு தேங்காய் மாலை போடுங்க. முடிஞ்சா ஜீவசமாதி, சித்தர்கள் ஜீவசமாதிக்கு போய் வியாழக்கிழமை விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்க. சிவன் கோயிலுக்கு இழுப்ப எண்ணெயை வாங்கி கொடுங்க. உங்களுக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனையும் தீரும்.